ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான ஒரு ஈஸியான ஹெல்த்தி ரெசிபி aval fingers எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். வெள்ளை அவல் இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வெள்ளை அவல் கிடைக்கலன்னா சிவப்பு அவலும் எடுத்துக்கலாம். இது மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான டிஷ். ஒரு உருளைக்கிழங்க நல்லா வாஷ் பண்ணி அதை நல்லா துருவி வச்சுக்கோங்க. மூணு பச்சை மிளகாய், சின்ன பச்சை மிளகாயில் மூணு பச்சை மிளகாய் பொடிசாக நறுக்கிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் இது மாதிரி பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ஒரு நாலு விரல் அளவுக்கு உள்ள கொத்தமல்லி இலையை எடுத்து அதையும் பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. One spoon chilli flakes, one spoon Italian flakes, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஏழுலேருந்து எட்டு பூண்டு பல் பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு நூற்றம்பது கிராம் அரிசி மாவு. அரிசி மாவு கிறிஸ்பினஸ்க்காக சேர்க்குறோம். தேவையான அளவு உப்பு. இதுதாங்க இதுக்குள்ள இன்க்ரீடியன்ட். அவலை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பொடி கணக்காக நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜார் தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி ஒரு பவுலில் இது மாதிரி போட்டுக்கோங்க. இந்த அரைச்ச அவலோட துருவி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறப்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். மிளகா அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம், நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளாக்ஸ், இத்தாலியன் சீசனிங். உங்கள்கிட்ட இது ரெண்டுமே இல்லைன்னா பிரச்சனை இல்லை. சில்லி ஃப்ளாக்ஸ் பதிலாக லைட்டாக ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். பூண்டு, சீரகம் இதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்து அரிசி மாவையும் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க நூற்றம்பது கிராம் அளவுக்கு உள்ள அரிசி மாவையும் சேர்த்துக்குவோம். நல்லா இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவல் மாவு, அரிசி மாவு, வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு வந்து நல்ல மாவு உருட்டுற மாதிரி பக்குவத்தில் வேணும். அதனால் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. நம்மளுக்கு இது மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா உருண்டை ஷேப்பில் நம்ம இது மாதிரி பால்ஸ் மாதிரி கொண்டு வந்துருங்க. ரொம்ப தண்ணி விட்னா கொல கொலன்னு ஆயிடும்.
இது மாதிரி நம்மளுக்கு மாவு நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். கையில் நல்லா எண்ணெயை தேய்ச்சிக்கலாம். எண்ணெயை தேய்ச்சிட்டு நம்மளுக்கு ஃபிங்கர் ஷேப்பில் வேணால் நம்மளுக்கு fingers மாதிரி உருட்டிக்கலாம். இல்லை வடை ஷேப்பில் வேணால் வடை மாதிரி தட்டி போட்டுக்கலாம். அது வந்து நம்மளோட இஷ்டம் தான். நான் இன்றைக்கி fingers தான் செய்ய போகிறேன். அதனால் fingers மாதிரி இப்படி எல்லாத்தையும் ரோல் பண்ணி ஒரு பிளேட்டில் வந்து வைக்க போகிறேன். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் நம்மளுக்கு இதெல்லாம் முங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானோன்னே நம்ம ஏற்கனவே ரோல் பண்ணி வச்சுருக்க fingers எல்லாம் அந்த எண்ணெயில் வந்து போட்டுக்குவோம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு போடுங்க. ஹை ஃப்ளேமில் கரெக்டாக ஒரு முப்பது செகண்ட் மட்டும் வைங்க. இது மாதிரி நல்லா அது பொரிஞ்சிக்கிட்டு இருக்கப்ப மீடியம் ஃப்ளேமுக்கு மாட்டிடுங்க. மாட்டிட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து நம்மளுக்கு இந்த fingers ரெடி ஆயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக லைட் ப்ரௌனாக மாறணும். இப்படி கொஞ்சம் ஒரு ஒன் மினிட்ல பார்த்தீங்கன்னா இப்படி கொஞ்சம் திருப்பி போட்டுக்கோங்க. நம்மளுக்கு லைட் ப்ரௌன் கலரில் மாறுற வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். டூ டு த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே இது ஃப்ரை ஆகிடும். இது மாதிரி ப்ரௌன் கலரில் வந்தோன்னே ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. அவல் வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்கள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் எல்லாமே ஃப்ரை பண்ணியாச்சு. அதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம அழகாக ஒரு பிளேட்டில் வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்குவோம். இந்த aval fingers இல்லைன்னா poha fingers சொல்லுவாங்க. இதுக்கு வந்து காம்பினேஷனாக தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். கார சட்னி, தேங்காய் சட்னி. இது அசல் வந்து உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு வந்து சாஸ் வச்சு சாப்பிடவுமே சூப்பராக இருக்கும். நான் இதை வந்து ஒன்று உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது. ஏன்னா நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கோம், அதனால நல்ல மொறு மொறுன்னு இருக்குது. இதோட வச்சு நம்ம சாஸ் வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். evening snacks ஈஸியான ஒரு ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி கூட. இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னொன்று ஒரு சூப்பரான வீடியோட பார்க்குறேன். Thank you.